அதை பெருமிதமா ஆன்லைன்ல பதிவும் செய்கிறான். ZOMOTO தளத்தில் நான் உணவு ஆர்டர் செய்தேன், அதை கொண்டு வந்தது ஒரு முல்லா என்று அறிந்தேன். முல்லானா யாரு? பாய், பாய் என்று அறிந்தேன். ஆகவே என்னுடைய உணவு ஆர்டரை நான் Cancel செய்து விட்டேன். நீங்களும் வாங்காதீங்க, முஸ்லிம்கள்ட்ட வாங்காதீங்க. எப்படி கிறுக்கனை மாத்தி வச்சிட்டாங்க பத்தியில. அதுக்கு ZOMOTO நிறுவனம் பதில் சொல்லிருச்சு. அவன் ஜொமோட்டோவை டேக் பண்ணி போட்டிருந்தான். ZOMOTO நிறுவனமே பதிலளித்து விட்டது, உணவுக்கு மதம் இல்லை, உணவில் நாங்கள் மதத்தை கலப்பதில்லை. ZOMOTO நிறுவனமே அவனுக்கு பதிலளித்து விட்டது. ஆனா இதுல நம்ம பார்க்க வேண்டியது எந்த அளவுக்கு மூளையற்றவர்களாக அவர்கள் உருவாக்குகிறார்கள். முஸ்லிம் சாப்பாடு கொண்டு வந்தா அதுல வாங்கக்கூடாது. அவ அப்படின்னா முஸ்லிம் திடீர்னு ஒரு ரயில்ல ஏறுறாரு, யாரு லோக்கோ பைலட்? யாரு? பாய் தான், முல்லா. அப்படியே இடையில குதிச்சிருவானா? கீழே பாலம் இருக்கும், குதிச்சு செத்துருவானாமா அவன்? இப்ப பிளைட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போறாரு, யாரு கேப்டன்? யாரு கேப்டன்? வந்து ஒரு பாய் தான், முல்லா. அப்படியே எமர்ஜென்சி எக்ஸிட்ட துறங்க, நான் கீழே குதிச்சிடுறேன். இல்லப்பா கீழே கடல் பிரச்சனை இல்லை, சாவுறேன். முல்லா இருந்தா நான் வரமாட்டேன், அந்த விமானத்துல ஏற மாட்டேன், அந்த ட்ரெயின்ல ஏற மாட்டேன் சொல்வார்களா? அப்படி மூலச்செலவை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. முஸ்லிம் சாப்பாடு கொண்டு வந்தா அதை வாங்காத, முஸ்லிம் கடையில போய் பொருள் வாங்காத.